ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான பட்டர் கார்லிக் மஷ்ரூமை பிரியாணி, ஃப்ரைட் ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கிறிஸ்பி butter garlic mushroom செய்வதற்கு காளானை இரண்டு இரண்டாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் பெரிய சைஸ் காளான் என்றால் 4 துண்டாக போடலாம். சிறிதாக என்றால் இரண்டாக போட்டுவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு காளானை நறுக்கிய பின்னர் நாம் ஹாட் வாட்டரில் முதலில் போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொதிக்கும் தண்ணீரில் நாம் காளானை போட்டு நாம் இப்படி நன்றாக கொதித்து வருமோ ஒரு நிமிடத்திற்குள்ளே காளானை எடுத்து நாம் ஐஸ் வாட்டரில் போட வேண்டும். இந்த அளவு கொதித்து வரவும் நாம் இதை எடுத்த உடனே ஐஸ் வாட்டரில் போட வேண்டும். நாம் நன்றாக தண்ணீர் வடித்து ஐஸ் வாட்டரில் போட்டுவிடலாம். நாம் ஐஸ் வாட்டரில் போட்டவுடன் எடுத்து வேறு ஒரு பவுலில் போட்டுவிடலாம். நாம் நன்றாக தண்ணீரை வடித்து சேர்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு பவுலில் போட்ட பின்பு டிஷ்யூ பேப்பர் வைத்து தண்ணீரை நன்றாக எடுத்து விடலாம். தண்ணீர் சத்து முற்றிலும் நீங்கிவிடும். நம் காளானுடன் ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து விடலாம். நம் மைதா மாவு சேர்த்த பின் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து விடலாம். நாம் மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து காளானுடன் நன்றாக கோட் செய்ய வேண்டும். நாம் இப்படி மெதுவாக கோட் செய்தோம் என்றால் மாவு காளானுடன் நன்றாக ஒட்டி வந்துவிடும். நாம் திரும்பவும் ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து விடலாம். நாம் 2 முறை இப்படி சேர்ப்பதால் நன்றாக கோட்டாகிவிடும். நாம் கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். இப்படி 2 முறை மிக்ஸ் செய்வதால் நன்றாக கோட்டாகிவிடும். நாம் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம் கைகளினால் இப்படி நன்றாக கோட் செய்தோம் என்றால் கார்ன்ஃப்ளவர் மைதா மாவு காளானுடன் நன்றாக கோட்டாகிவிடும். இப்படி நன்றாக கோட்டானவுடன் நாம் சூடான எண்ணெயில் உடனே பொரித்துவிட வேண்டும். நாம் இந்த சமயம் உப்பு எதுவும் சேர்க்காமல் இருந்தால்தான் காளான் தண்ணீர் விடாமல் வரும். எண்ணெய் நன்றாக சூடாகவும் நாம் காளானை போட்டு விடலாம். நாம் நன்றாக சூடான பின் போட்டால்தான் காளான் நன்றாக ஃப்ரை ஆகி வரும். நாம் உதிரி உதிரியாக போட வேண்டும். நாம் ஹை ஃப்ளேமில் வைத்து போட்டால்தான் கிறிஸ்பியாக வெந்து வரும். நாம் போட்டவுடன் திருப்பி விடாமல் ஒரு நிமிடம் ஆன பின் திருப்ப வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காளானை டபுள் ஃப்ரை செய்வதால் போட்ட 2 நிமிடத்திலே நாம் எடுத்து விடலாம். திரும்பவும் நாம் போட வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்பியாக வரும். 2 நிமிடம் ஆகிவிட்டது, நாம் எடுத்து விடலாம்.
காளான் ஆறவும் திரும்பவும் நாம் ஃப்ரை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்பியாக வரும். நாம் டிஷ்யூ பேப்பரில் போட்டு விடலாம். நாம் டிஷ்யூ பேப்பரில் போட்டு ஆறவும் திரும்பவும் பொரிக்க வேண்டும். நாம் அனைத்து காளானையும் இப்படி பொரித்து எடுத்து விடலாம். நாம் அனைத்து காளானையும் இப்படி பொரித்து எடுத்து விடலாம். நாம் பட்டர் கார்லிக் சாஸ் செய்வதற்கு பூண்டை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சாஸ் செய்வதற்கு இந்த அளவு மல்லி இலையை தண்டுடன் பொடியாக நறுக்கி விடலாம். மல்லி இலை நறுக்கிய பின் ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். அனைத்தையும் பொடியாக நறுக்கி சேர்த்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், காளான் நன்றாக ஆறிவிட்டது. நாம் திரும்பவும் பொரித்து விடலாம். நாம் காளான் பொரிப்பதற்கு எண்ணெயை சூடேற்றிய பின் மற்றொரு பேனில் நாம் சாஸ் செய்து விடலாம். கடாய் சூடானதும் இந்த அளவு பட்டர் சேர்த்து விடலாம். நாம் பட்டர் மெல்ட்டாகவும் பூண்டை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பட்டர் மெல்ட்டாகவும் நாம் நறுக்கிய பூண்டை சேர்த்து விடலாம். பூண்டு ஒரு நிமிடம் பட்டருடன் நன்றாக வதங்கவும் நாம் நறுக்கிய பச்சை மிளகாயை சேர்த்து விடலாம். நாம் மல்லி இலையை சேர்த்து விடலாம். நாம் மல்லி இலை தண்டுடன் நறுக்கி சேர்த்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நன்றாக காய்ந்து விட்டது. நாம் காளானை சேர்த்து விடலாம். நாம் போட்டு 2 நிமிடத்தில் கிறிஸ்பியாக ரெடியாகிவிடும். எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பூண்டு வதங்கவும் நாம் இதனுடன் தண்ணீர் சேர்த்து விடலாம். நாம் ஹை ஃப்ளேமில் வைத்து தண்ணீர் சேர்க்க வேண்டும். ஒரு டம்ளர் தண்ணீர் சரியாக வரும். தண்ணீர் கொதிக்கவும் நாம் உப்பு சேர்த்து விடலாம். நம் காளானில் உப்பு சேர்க்காததால் இந்த சமயம் நாம் சாஸுடன் சேர்த்து விடலாம். நாம் ஒயிட் பெப்பர் அரை ஸ்பூன் சேர்த்து விடலாம். நாம் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சாஸ் திக்காவதற்கு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை கரைத்து சேர்த்து விடலாம். நாம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவருடன் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து கரைத்து சாஸுடன் சேர்த்து விடலாம். நாம் கெட்டி இல்லாமல் கரைத்து சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சாஸ் சேர்த்தவுடன் கெட்டிப்பட்டு வந்துவிடும். நாம் அந்த சமயம் மஷ்ரூமை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மஷ்ரூம் கிறிஸ்பியாக ரெடியாகிவிட்டது. நாம் டபுள் ஃப்ரை செய்ததால் மிக கிறிஸ்பியாக உள்ளது. நாம் இதை உடனடியாக சாஸில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாஸ் நன்றாக கெட்டிப்பட்டு வந்துவிட்டது. நாம் காளானை சேர்த்து விடலாம். நாம் காளானை சேர்த்து ஒரு முறை நன்றாக மிக்ஸ் செய்து இறக்கிவிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிறிஸ்பி butter garlic mushroom ஃப்ரையை நாம் கண்டெய்னரில் மாற்றிவிடலாம். Friends, butter garlic mushroom fry அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் இதே முறையில் செய்தோம் என்றால் ரெஸ்டாரண்ட்டில் கிடைப்பது போலவே மிக அருமையாக இருக்கும். இதை நாம் இப்படியே சர்வ் செய்து கொடுத்தாலும் குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் விரும்பி சாப்பிடுவதோடு மிக ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த டேஸ்டியான garlic butter mushroom biryani fried ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பட்டர் கார்லிக் மஷ்ரூமை சர்வ் செய்யும்போது சிறிதளவு எலுமிச்சை தோலை நன்றாக இழைத்து சேர்த்து விடலாம். டேஸ்டியாக இருக்கும். நாம் எலுமிச்சை தோல் சிறிது சேர்த்த பின் அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து விடலாம். நாம் சர்வ் செய்யும்போது சேர்க்க வேண்டும். மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் லெமன் ஜூஸ், லெமன் தோல் சேர்த்து இதை நன்றாக மிக்ஸ் செய்து சர்வ் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான பட்டர் கார்லிக் மஷ்ரூமை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.